Taste Daily. Taste the Daily.
நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன். கொடநாடு கொலை வழக்கில் EPSஐ ஏன் விசாரிக்க கூடாது? சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. இன்றைக்கு லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு ஆட்சி நடத்தியவர், சட்ட ஒழுங்கை பாதுகாத்து சட்ட ஒழுங்கு சீரான ஆட்சி நடத்தியவர், ஊழல் இல்லாத ஆட்சி நடத்தியவர், கொலை கொள்ளை இல்லாத ஆட்சி நடத்தியவர், ஒரு தூய்மையான மனிதர், ஒரு புனிதமான மனிதர், ஒரு புனிதர், சிறந்த முதல்வர், ஆஹா ஓஹோ என்ற மக்கள் போற்றுகின்ற நடுவில் ஆட்சி நடத்திய ஒரு மாபெரும் தலைவர் Edappadi Palaniswami. இன்றைக்கு அவரை குறித்த ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். திரும்பி சொல்றேன், கொடநாடு கொலை வழக்கில் EPSஐ ஏன் விசாரிக்க கூடாது? இந்த கேள்வி எழுப்பு வந்து திராவிட முன்னேற்ற கழகமோ முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களோ நாளைய தமிழகம் எதிர்கால மன்னன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்லை. இல்லை அண்ணா அறிவாலயத்திலிருந்து தலைமை கழகத்தின் சார்பில் தலைமை கழகத்தின் நிர்வாகிகள் எழுப்பிய கேள்வி இல்லை, நீதிமன்றம். அப்ப நீதிமன்றத்துக்கு நல்லா தெரியுது அந்த கொடநாட்டில் நடந்த கொலை கொள்ளை, அது தொடர்பாக நடந்த கொலைகள், இதெல்லாம் இந்த கொலைகளுக்கு பின்னால், அந்த கொடநாடு கொள்ளைக்கு பின்னால், கொலை கொள்ளைக்கு பின்னால் யாருடைய பின்புலம் இருக்கிறது, யார் இதை நடத்தினார்கள், யாருடைய தூண்டுதலின் பேரில் இது நடைபெற்றது, இதுல A1 accused யார் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம பேசினா என்ன ஆதாரம்னு கேட்பாங்க. எல்லாருக்கும் தெரியும் கொடநாடு கொலை வழக்கு யார் அது பண்ணாங்கன்னு. நான் ஓப்பனாவே பல யூடியூப் சேனல்ஸ்ல நான் பங்கேற்ற தொலைக்காட்சி விவாத மேடைகளிலே நான் ஓப்பனாவே பேசியிருக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட நேரலையில் பேசிட்டு அதன் பிறகு இன்று மாலை தொலைக்காட்சி விவாத மேடைகளிலே இந்த தலைப்பில் பேசத்தான் போகிறேன். எனவே Edappadi Palaniswami அவரும் உத்தமர் மாதிரி எவ்வளவு வாய்க்கிலேயே பேசுறாரு. அது இப்ப சமீப காலமா ரொம்ப நாள் பேசாம இருந்தாரு, இப்ப சமீப காலமா ஏன்னா அவரோட முயற்சி எடுத்தார் Edappadi Palaniswami. என்ன முயற்சி எடுத்தாருன்னு கேட்டா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வலிமையாக இருக்கிறது, இந்த கூட்டணியை ஒன்றும் செய்ய முடியாது, இருந்தாலும் எப்படியாவது இதை டிஸ்டர்ப் பண்ணலாமான்னு சொல்லி ஆள் விட்டு பார்த்தாரு, என்னன்னோ பேசி பார்த்தாரு, எதுவும் வேலைக்கு ஆகல.
எடுபடி வேலை பார்த்தாரு, புரோக்கர் வேலை பார்த்தாரு, எல்லா வேலை பார்த்தார், எதுவும் முடியல. கடுமையாக முதலமைச்சரை விமர்சிக்க தொடங்கிவிட்டார். நாங்கெல்லாம் வச்சு செஞ்சோம் ஒரு முதலமைச்சரை பார்த்து ஒரு மரியாதை இல்லாத பேசுறது. ஆனா எடப்பாடி என்ன சொல்றது, நான் ஒரு எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சராக இருந்தவன், என்னை பார்த்து முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருமையில பேசுகிறார், என்னை மிகவும் கடுமையாக பேசுறேன்னா நீங்க எப்படி பேசுறீங்க? நீங்க எப்படி பேசுறீங்க எடப்பாடி? நானே யூடியூப் சேனல்ல, இதே யூடியூப் சேனல்ல நானே பேசியிருக்கிறேனே, என்னோட முகநூல் நேரலையில பேசியிருக்கிறேனே, ஃபேஸ்புக் பேஜில் பேசியிருக்கிறேனே. நீங்க என்னவோ பெரிய திராவிட இயக்கத்தின் பரம்பரையில வந்த மாதிரி, நீங்க என்னவோ எம்ஜிஆர் மடியில தவழ்ந்த மாதிரி, நீங்க என்னவோ மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களின் வளர்ப்பு பிள்ளை மாதிரி, அவங்களே எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, அட்ரஸ் இடத்துல இருக்கிறாங்க. என்ன பேச்சு, என்ன ஆணவத்தோடு என்ன அகங்காரத்தோடு பேசுறது? துண்டு சீட்டுன்றது என்ன வார்த்தை அது? நீ துண்டு சீட்டுன்னு ஒரு முதலமைச்சரை பார்த்து கலைஞருடைய மகன் 50 ஆண்டு காலம் தன்னையே இந்த இனத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்த ஒரு தலைவன் தளபதி, அவரை பார்த்து நீ துண்டு சீட்டுன்னு பார்த்தா குடியாத்த குமரன், என்னை போன்ற பேச்சாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள், ஊடகவியலாளர்கள் நாங்கள் பார்த்துன்னு கடலை பொறி சாப்பிட்டு இருக்குமா? நீ துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறதே தப்பா படிக்கிறிய. நீங்க துண்டு சீட்டு இல்லாத படிக்கிறீங்களோ? அப்படியே மடம் திறந்த வெள்ளம் போல் Edappadi Palaniswami நீ படிக்கிறியோ? இந்த நேற்றுக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல எல்லாமே பார்த்து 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 அப்படியே பக்கம் பக்கமா அப்படியே யாரை எழுதி கொடுத்துறாங்க, பக்கம் பக்கமா பார்த்தானே படிக்கிற. அப்ப யாரை பார்த்து துண்டு சீட்டு? அதனால தான் நான் சொன்னேன், யாரை பார்த்து துண்டு சீட்டுன்னு சொல்ற, நீ ஒரு துண்டு பையன் சொன்னேன். தளபதியை பார்த்து துண்டு சீட்டுன்னு சொல்றிய, நீ உன் கூட நீ ஒரு துண்டு பையன், துண்டு பீடி. ஆமா, அரசியல் துண்டு பீடி. எங்க தலைவர் தளபதி துண்டு சீட்டுன்னு சொன்னதுனால எடப்பாடிக்கு சொல்றேன், நீ வந்து அரசியல துண்டு பீடி. ஆமா, துண்டு பீடி. இந்த பீடி தாமதம் தான் இருக்கும். அந்த பீடியை குடிச்சிட்டு பாதி தூக்கி போட்டுருவான், அது பேர் துண்டு பீடின்னுவாங்க. அது எடுத்து யாருன்னா அந்த துண்டு பீடி எடுத்து குடிப்பாங்க. அந்த துண்டு பீடி எடுத்து குடிக்கிற மாதிரி சில்லற பசங்க தான் உங்க கூட இருக்கிறவங்க. அவங்கள விட்டு நீ எங்களுக்கு பதில் சொல்லுவியா? ஒண்ணுதான் பேச தெரியுன்றது இல்லை, பொம்மை முதலமைச்சர்ன்றது. நீங்க யாரு? நீங்க அப்படியே ரோபோவா, ஜெயிண்ட் ரோபோவா? அப்படியே ஒரு தேனி மாதிரி சுறுசுறுப்பா பணியாற்றுவாரு. எவ்வளவு அதெல்லாம் திமிர் பிடிச்ச பேச்சு இல்லை எடப்பாடி பொம்மை முதலமைச்சர் சொல்றதெல்லாம். எவ்வளவு அகங்காரம், என்ன தகுதி உனக்கு தளபதி பத்தி எல்லாம் பேசுறதுக்கு? அதாண்டி நான் ஏற்கனவே பேசந்தான், இதே சேனல்ல பேசந்தான். கலைஞருடைய மகனா இல்லாம இருந்தா நீ கவுன்சிலர் ஆக முடியாது. நீ என்ன ஒரு காலத்துல சாராய வியாபாரி தானே? வெள்ளம் பண்ணி என்னத்துக்கு சொன்னீங்க? வெள்ளம் என்னத்துக்கு? சாராயம் தான் வெள்ளம் காய்ச்சுவாங்க. அந்த சாராயம் காசு தானே உங்களுக்கு உங்க பங்காளிக்கெல்லாம் தகராறுலாம் ஆகி கொலை பண்ணி ஜெயிலுக்கு போய் அப்புறமா காட்டுல மாச கணக்குல ஒளிஞ்சுட்டு இருந்து தலைமறைவா இருந்து அப்புறமா உங்க கட்சியில் அன்னைக்கு அதிமுக ஒரு முன்னணி அமைச்சர் காப்பாத்தி விட்டாங்க. இதெல்லாம் நாங்க பேசுவோம் இல்ல.
கொலை கொள்ளை சட்டம் ஒழுங்கு சரியில்லை இந்த ஆட்சி. உங்க ஆட்சியில சட்டம் ஒழுங்கு ரொம்ப நல்லா இருந்ததோ? தூத்துக்குடியினுடைய துப்பாக்கி சூட டிவி பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்ன பெரிய மனுஷன் தானே, பெரிய மனுஷன் தானே. அவர் உழைச்சு வந்தாரு. நீ எப்படி வந்த? நான் யார்கிட்ட சிபாரிசு போனேன்னு, நீ எடப்பாடி சிபாரிசு போனது யார்கிட்டன்னு கேட்டா சசிகலானுடைய கால் கிட்ட சிபாரிசு போன டேபிள் கீழே அப்படி தவிழ்ந்து போய் கற்பாம்பூச்சி போய் எங்க தளபதி அழகா சொன்னார், கற்பாம்பூச்சி மாதிரி போய் ஊர்ந்து போய் சசிகலா காலை கெட்டியா புடிச்சுக்கின்னு அம்மா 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 சின்னம்மா சின்னம்மா உன்னை அம்மா ஆக்கிறோம் அம்மா ஆக்கிறோம் அம்மா ஆக்கிறோம் சின்னம்மா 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 உன்னை அம்மா ஆக்கிறோம்னு சொல்லி அந்த சசிகலானுடைய கால் உனக்கு முதலமைச்சர் பிச்சை போட்டுச்சு. டெண்டர் விடுறதுல முறைகேடுனா பெரிய டெண்டர் முறைகேடு நீ தான் எடப்பாடி. எங்க அண்ணன் நாளைய தமிழகம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன பெரிய டெண்டர் முறைகேடு நீ தான். ஏன்னு கேட்டா சசிகலா உங்ககிட்ட முதலமைச்சர் பதவியை டெண்டர் விட்டுச்சு. உன்னை முதலமைச்சர் பதவி ஒன்று கொடுக்கல, அந்த முதலமைச்சர் பதவியை Edappadi Palaniswami கிட்ட சசிகலா டெண்டர் விட்டுச்சு. நீ டெண்டருடைய பர்சன்டேஜ் கரெக்டா கொடுப்பியான்னு. ஆனா டெண்டர் பர்சன்டேஜ் கொடுக்காம சசிகலாவே கட்சி விட்டு நீக்கி போட்டா. ஆனா தப்பு இல்ல, அவ பெரிய கொலைகாரி, கொள்ளக்காரி, சூனியக்காரி, சதிகாரி. ஜெயலலிதாவின் மரணத்திற்கு சசிகலா தான் காரணம். இது வரைக்கும் அந்த உண்மை வெளியே வரல, விசாரணை கமிஷன் விசாரிச்சுட்டு இருக்காங்க. சோ இவ்வளோ குற்ற செயல்களை செய்து, இவ்வளவு தவறான ஆட்சி செய்து, அலிபாபா 42 திருடர்கள் போல் அந்த நான் அலிபாபா என்று சொன்ன அலிபாபாவும் அந்த படத்துல எம்ஜிஆர் அவர்கள் திருடங்கிட்ட திருடி எடுத்துன்னு வந்து நல்லவங்களுக்கு கொடுத்தாரு. அந்த படத்துல திருடன் திருடி வந்து கொகையில் வச்சுட்டு இருப்பான் 42 திருடன். அவங்ககிட்ட திருடி எடுத்துன்னு வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு எம்ஜிஆர் கொடுப்பார். ஆனா நீ யாருன்னு கேட்டா அந்த திருடன், அந்த 42 திருடன் தான் பாரு, அவனுக்கு ஒரு கொலை கூட்ட தலைவன் இருப்பான், அதான் எடப்பாடி. அந்த திருடனாங்க தான் அவன் கூட அந்த அமைச்சருங்க. இது சொல்றதை நீங்க வந்து அச்சம் கிடையாது. ஏன்னா முதலமைச்சரை பேசுறீங்க, எங்க பார்த்தாலும் கொலை கொலை கொலைன்னா இப்ப நீயே கொலைகாரனா இருக்கிறியே. கொலை கொல்லன்னு பேசுற Edappadi Palaniswami, நீங்களே கொலைகாரும் கொலைகாரா இருக்கிறீங்க. அப்புறம் நீங்க என்ன இன்னொரு ஆட்சியை பார்த்து கொலை கொல்லன்றது? இந்த நீதிமன்றம் கேட்குதுன்னா சும்மா கேக்குதா? கொடநாடுல போய் கொலை பண்ணது, வாட்ச்மேனை கொலை பண்ணது, அப்புறம் கொலை பண்ணது, அப்புறமா கார்ல போகும்போது அந்த டிரைவர் குடும்பமே க்ளோஸ். உள்ள என்ன திருடன் நீங்க கொடநாடுல என்ன திருடன் வந்தீங்க? பணமா, காசா, வைடூரியமா, என்ன டாக்குமெண்ட்ஸ், என்ன முக்கியமான ஆவணங்கள், என்ன பத்திரங்கள் எல்லாம் நடந்திருக்குல்ல, அதெல்லாம் வெளியே வரும். நீதிமன்றம் சொல்லிட்டு தான் காத்துட்டு இருந்துச்சு. இதே தலைவர் தளபதி இடத்துல ஜெயலலிதாவாக இருந்திருந்தால், ஜெயலலிதாக இருக்கிற அந்த சர்வாதிகாரம் குணம் எங்கள் தலைவர் தளபதிக்கு இருந்திருந்தால் என்றைக்கோ Edappadi Palaniswami சிறைக்கு சென்றிருப்பார் கொலை வழக்கில். அது பிறகு ஊழல் இருக்கு, அப்புறம் இந்த 9 மந்திரிங்க எல்லாம் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. ஆனா அவர் எது செய்தாலும் நேர்மையான முறையில சட்டத்துக்கு உட்பட்டு செய்யக்கூடியவர் தான் நமது தேச தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், மாண்புமிகு தமிழக முதல்வர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள். இதே நீதிமன்றம் எல்லா அமைச்சர்களும் ஏன் அவங்களை இன்னும் நீங்க கைது பண்ணாதீங்க, ஏன் அவங்களை கூப்பிட்டு விசாரிக்கல, இதே நீதிமன்றம் கேட்கும். எப்படி எடப்பாடி பழனிசாமியை கொடநாடு கொலை வழக்கில் EPS ஏன் விசாரிக்க கூடாது, ஏன் விசாரிக்க கூடாது?
ஏன் விசாரிக்க கூடாது? விசாரியன்றாங்க நீதிமன்றம், விசாரியன்றாங்க. அந்த மாதிரி அந்த பாத்ரூம் கழுவுறதுல பெனாயிலு, பிளீச்சிங் பவுடர், தொடப்பக்கட்டை, டெட்டாயிலு, இதுல ஊழல் பண்ண அந்த வேலுமணி, எங்க ஊர்ல ஒரு மந்திரி திருப்பத்தூர்ல கொள்ளையடிச்சு பூரா கர்நாடகா பூரா ஹோட்டலா கட்டி வச்சிருக்கான் வீரமணின்னு. ஏலகிரி அந்த ஆள் தான், வீரமணி தான். வீரமணி, குட்கா விஜயபாஸ்கர், சி.வி. சண்முகம், அதாவது ஒருத்தன் ஒரு பொம்பளை பொறி கொத்துக்கிறான் பாருங்க, மைண்டோட ஜெயக்குமார், இந்து பிந்து சிந்து வனஜா சரோஜான்னு சொல்லி பூரா பொம்பளைங்க வேலை கேட்டு இருந்தா இவன் வேலையை விட்டு அத்தனை பேர் புள்ளைய உருவாக்கிட்டு எல்லாரையும் மைண்டோட கூப்பிட்டு அபார்ஷன் பண்றான் பார். அந்த சொட்டத்துல அந்த ஜெயக்குமார், அந்த உதயகுமார், இப்படி 9 பேர் இருக்கிறாங்க ஊழல் பண்ணவங்க. உங்கள்கிட்ட 9 மந்திரிங்க ஊழல் பண்ணவனுங்க. எல்லாம் நீதிமன்றம் சொல்லும், உப்பு குடிச்சவன்லாம் தண்ணி குடிச்சவன். என்ன என்ன உத்தமர மாதிரி பேசுறீங்க? முதலமைச்சரை பார்த்து ஒரு மட்டு மரியாதை இல்லாத பேசுறது. இவர் ஒன்றும் பாம்பாட்டி மாதிரி இப்படி பேசுறாரு. நாங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது நாங்கள் தேனாரும் பாலாறும் ஓடியதுனா எத்தனை சாதனைகள், என்னை திட்டம் செய்தேன், நான் கிளை செல்லாக இருந்து வந்தவன், என்னை பார்த்து திரு ஸ்டாலின் பேசலாமா? நான் ஸ்டாலினோடு விவாதம் செய்ய தயாராக இருக்கிறேன், நீங்கள் அழைக்கிற இடத்துக்கு நான் வருகிறேன், என்னோடு நீங்கள் விவாதம் செய்ய தயாரா? நான் விவாதம் செய்ய தயார் இருக்கிறேன், நான் உத்தமர், நான் புனிதர், நான் அப்படி, நான் இப்படி, ஆ ஊ யூ ஊன்னு இப்படி பாம்பாட்டி மாதிரி பாம்பு ஆட்டி ஆட்டி பேசுறீங்களே, நீங்க யோகியமா? எனவே பேசும் பொழுது யோசித்து பேச வேண்டும். அவ்வளவு பெரிய பேச்சாளர் எடப்பாடி எங்க தலைவர் தளபதிட்ட வந்து உங்களோட மேடையில் நான் விவாதம் செய்ய தயார்ன்றதுக்கு புண்ண அங்க ஒருத்தன் சொல்றான், அந்த பூச்சிக்காரன் இந்த உதயகுமார், நான் வரேன் நான் வரேன். எங்க அண்ணன் உதயநிதி அழகா சொன்னாரு, முதலமைச்சர்கிட்ட நான் வரேன் எடப்பாடியோட விவாதம் செய்வதற்கு, எங்கே வரட்ட சொல்லுங்கன்னு கேட்டார். 2 நாளைக்கு முன்னால மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் நான் ஏவா வேலு கேட்டார். முதலமைச்சர் இருக்கட்டும், துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் என் கேள்விக்கு நீ பதில் சொல்லு, எங்க வரட்டும் சொல்லு, நான் வரேன், நான் சொல்றது நீ வா, நம்ம ரெண்டு பேரும் விவாதம் பண்ணலாமான்னு அருணையன் செல்வம் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு கேட்டார். இது திமுக எடப்பாடி உனக்கு தெரியும். நானும் ஸ்டாலினும் ஒன்றாக சட்டமன்றத்துக்குள் நுழைந்தோம். 89னா ஒன்னா போயிட்டா நாய் நரி கூட தான் போச்சு. நீயும் தளபதி ஒன்னா? எடப்பாடி கேட்கிற, நீயும் தளபதி ஒன்னா? இன்றைக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதி எதுவும் சரி, நாங்கள் எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தோம், எத்தனை திட்டங்களை கொண்டு, என்ன திட்டத்தை கொண்டு வந்தோம், என்னையா போடுங்க. இன்னைக்கு தலைவர் தளபதி தான் இன்னைக்கு மக்களாட்சி, இன்னைக்கு மக்களுக்காக சொன்னதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். 10 வருஷம் கொள்ளையடிச்சுட்டு போயிருக்கீங்க, 10 வருஷம் கொள்ளையடிச்சு போயிருக்கீங்க. இன்றைக்கு தலைவர் தளபதி அவர்கள், நான் அடிக்கடி குறிப்பிட்டுதான், இது சொல்ல வேண்டிய செய்திதான். முதல் கையெழுத்து பேருந்திலே மகளிர்களுக்கு இலவச பயணம், அதன் பிறகு நியாய விலை கடையிலே தாய்மார்களுக்கு குடும்பத் தலைவர்களுக்கு 1000 கொடுத்து இப்போ குடும்பத்தை வச்சிருவாங்க, எல்லாரும் கொடுங்கன்ட்டாங்க. அந்த 1000 வாங்குற தகுதி இருக்கா? குடு, எல்லாரும் கொடுன்ட்டார். +2 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்தா உயர்கல்வி ஹையர் எஜுகேஷன் போகும்போது அந்த பெண்களுக்கு 1000 கொடுன்ட்டார். அதே மாதிரி பசங்களுக்கு ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் 1000 ரூபாய் கொடுன்ட்டார். கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம், அதிமுக குடும்பமே சேர்த்து சொல்றேன், கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் எத்தனை குடும்பத்தை இன்னைக்கு வாழ வச்சுட்டு இருக்கு. இன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டம், நீ 9th நல்லா படிச்சுனா நல்லா மார்க் எடுத்தா, இப்ப அது ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, 9th நீ நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்தினா உனக்கு 1000 ரூபாய் மாசம். இப்போ அவர் வந்து ஊக்கப்படுத்துறார் படிக்கிறதுக்கு, உனக்கு 1000 ரூபாய் மாசம். இன்னைக்கு எத்தனை கோயிலுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. 5 சவரன் நகை விலை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு வட்டிகள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டம் இன்னைக்கு அதே போல் இன்றைக்கு நியாய விலை கடையில் சத்தான உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. தேனி போல் இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு சென்னையை விளையாட்டு நகரமாக மாற்றியிருக்கிறார். இந்தியா விளையாட்டு நகரமாக சென்னையை மாற்றியிருக்கிறார். இப்படி எவ்வளவு சொல்லலாம். ஆனா நீங்க கொள்ளையடிச்சது மட்டும்தான் குறிக்கோள். அடுத்து நீங்கள் ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்று எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அடுத்து நீங்கள் ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்று எல்லாருக்கும் நன்றாக தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதனால கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தலாமான்னு பார்த்தீங்க, எதுவும் ஏற்படுத்த முடியாம இன்றைக்கு அவதூறாக ஆணவமாக பேசிக் கொண்டிருந்தால் Edappadi Palaniswami அவர்களை பார்த்து பேசுங்க. உன் கட்சியை நுச்சு நூறா உடைய போகுது. உன் கட்சியை நுச்சு நூறா உடைய போகுது. பிஜேபி உன் சோழியை முடிக்கிறான். இப்ப நீ யாரை நம்பி இருக்கிற? அந்த நடிகர் விஜயை நம்பி இருக்கிற. எது எடுத்தாலும் எதனா ஒண்ணு நடந்துச்சுன்னா போற உடனே இந்த அரச ஹாஸ்பிட்டல்ல அந்த டாக்டர் பாலாஜி, அந்த டாக்டர் அவரு ஒரு பேஷண்ட், கேன்சர் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் தராங்க. அந்த அம்மாக்கு கிட்ட அவர் ஏதோ திட்டாருன்னா அந்த அம்மா சொல்றாங்க, டாக்டர் ஒரு நாளைக்கு எத்தனோ பேஷண்ட் பார்க்கணும், மருத்துவர் என்று சொன்னால் அவங்களாம் கடவுளுக்கு சமம். அவங்க ஏதோ அவர் பேசுறத அவங்க தப்பா நினைச்சுக்கினாங்க. அதெல்லாம் அந்த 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 புற்றுநோய் பாதிக்கப்பட்ட அந்த அம்மையாருடைய மகன், அந்த பையன் என்ன பண்ணிட்டான், டாக்டர் மேல ஒரு மன அழுத்தத்தின் காரணமா டாக்டர்கிட்ட போய் சண்டை போட போய் டாக்டர் போய் கது முடி கத்தியில் அங்கங்க குத்தி என்னன்னு பண்ணிட்டான்.
இதுக்கு திமுக, இது திராவிட மாடல் அரசு பார்த்தா எப்படி திமுக? ஏன் ஐயோ, நம்ம என்ன அவனுக்கிட்ட கத்தியா குத்தமிச்சோம். அது எடப்பாடியா இருக்கட்டும், இல்லை எவனோ எழுதி குத்து படிச்ச அந்த தமிழக வெத்து வெட்டு கழக தலைவர் அந்த கூத்தாடி கோமாளி நடிகர் விஜயா இருக்கட்டும், இல்லை அந்த சீமான் சாமானா இருக்கட்டும், இல்லை அந்த அக்கா ஒண்ணுக்குதே தமிழிசை, அந்த அக்கா அப்பா ஆவுன்னா அந்த அக்கா வந்துடுறப்பா. அது ஒரு அந்த அக்கா சுடிதார் போட்டுன்னு வராங்க. எங்க அக்கா தமிழிசை சுடிதார் போட்டு ஜங்கு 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 ஜங்குன்னு வராங்க. அந்த அக்கா அந்த அக்கா அந்த அக்கா ஒன்று பேசு, உதயநிதி உதயநிதி உதயநிதினு அந்த அக்கா ஒன்று பேசுறாங்க. எல்லாம் பேசுறீங்களே, என்ன சொல்றது? அந்த எச் ராஜா இதுதான் திராவிட மாடல். நாங்க அவன்கிட்ட கத்தியா குத்தமிச்சோம். அவன் யாரான்னு பார்த்தா அந்த கத்தியில இவன் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை குத்துற அளவுக்கு அவனுக்கு எங்கடா அவனை தைரியம் வச்சுன்னு பார்த்தா அப்புறமா தான் விசாரணை பண்ணி பார்த்தா தெரியுது ஏன்டா குத்தணும்னு கேட்டுறாங்க அவனை. எல்லாம் விசாரணை பண்ணா அப்புறமா தான் சொல்றான், எங்க தலைவர் வழியில நான் நடப்பேன், எங்க தலைவர் பண்ண தான் நான் பண்ணான்றான். யாரா உங்க தலைவர்? உங்க தலைவர் யாரா ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை கத்தியில குத்தணும்னா எங்க தலைவர் தான் இப்ப கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு நடிகர் விஜய் எங்க தலைவர், அவர் பண்றதை நான் பண்ணான்றான். அவர் யாரா ஹாஸ்பிட்டலில் போய் நடிகர் விஜய் எப்படா போய் ஹாஸ்பிட்டலில் கத்தியில குத்துனார்னா, நீங்க போக்கிரி படம் பார்க்கலையா? இது நான் நகைச்சுவையாக சொல்ல உண்மை. அந்த அம்மா நல்லா இருக்கணும். அந்த அம்மா இந்த புற்றுநோயில் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த அம்மா நல்லா இருக்கணும். கடவுள் அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும். அவங்களுக்கு எல்லா மாத்திரை மருந்து அவங்க சாப்பிட்டவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிடுறேன். இந்த நடிகன் இவன் என்ன புடங்க போறான்னு கட்சி ஆரம்பிச்சானே, எங்களை பார்த்து சொல்றானே திராவிட மாடல் குடும்பம் கொள்ளையடிக்குதுன்னு. இவன் பசங்களுக்கெல்லாம் சினிமாவில் என்ன கத்து குத்துறான்னு பாருங்க. அவன் சொல்றானா எங்க தலைவர் தான். எப்படா அவங்க தலைவர் குத்துறாருன்னா, போக்கிரி படம் பார்த்தீங்களா? ஆமா, அந்த போக்கிரி படத்துல பாருங்க, அவருடைய லவ்வர் அசின்னு அவங்களுக்கு அடிபட்டுரும், அப்ப ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுன்னு கேட்பாரு எங்க தலைவர் தளபதி விஜய். அவனை போய் நான் தளபதி என்ற வாயில வந்துச்சு. என்ன சொல்றது? அவன் அந்த பையன் சொன்னது அப்படி. இந்த உலகத்துக்கே தளபதி என்று சொன்னால் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கிய இளைஞர்களின் போர்முகட்ட தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கலைஞர், வாழும் பெரியார், வாழும் அண்ணா, தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தேச தலைவர், எங்க திராவிட இனத்தின் மாபெரும் தலைவன் தளபதி ஸ்டாலின் ஒருவர் தான். இந்த பையன் சொல்றான், விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவார் அசின்ல, அந்த படத்துல போக்கிரி படத்துல போய் டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லுவார். டாக்டர் எஃப்ஐஆர் புக் பண்ணோம், இதை வந்து கத்தியில கிழிச்சிக்கிறாங்க, எஃப்ஐஆர் புக் பண்ணாமல் போலீஸ் வராமல் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டேன்ட்டு டாக்டர் மறுத்துருவாரு. இல்லை அடிப்படை ரத்தம் போது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது. அந்த படத்தை டாக்டர் சொல்லுவான், எஃப்ஐஆர் புக் பண்ணோம், போலீஸ் வரணும், டைம் ஆயிடுச்சு. உடனே விஜய் என்ன பண்ணுவார், அந்த படத்தில் கத்தி இருக்கும், அந்த கத்தியை அந்த டாக்டர் கையில் எடுத்து சல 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 சலன்னு அர்த்தம் அந்த அந்த படத்தில் சொல்றேன். உடனே டாக்டர் ரத்தமாக விடுவோம், ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட், ஐயோ நரம்பு கட்டாயிடுச்சு, treatment treatment, take me to ICU ward, take me to ICU ward, take me to emergency ward, treatment, doctors please please take me. எல்லாம் நிறுத்துறாரு. போலீஸ் கூட்டணும். அதுல அந்த படத்துல விஜயனுடைய டைலாக் பேசுறது தானே, அந்த டைலாக் தானே அந்த ஆள் பேசணும். அந்த மாநாட்டில் இருக்கிற வேண்டியில அந்த டைலாக் தானே பேசிட்டு போனான். அசிஸ்டன்ட் டைரக்டர் எழுதி கொடுத்து பிஜேபி ஆர்எஸ் காரன் சொன்னது. உடனே விஜய் போலீஸ் வந்த பிறகு எஃப்ஐஆர் ட்ரீட்மெண்ட் இல்லை ட்ரீட்மெண்ட். அப்போ இவங்களுக்கு மட்டும் போலீஸ் வரணும், என்னுடைய லவ்வருக்கு மட்டும் போலீஸ் வரணும். அது நடிகர் விஜயனுடைய டைலாக். உனக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். ஐயோ நான் முதல்ல உங்க லவ்வருக்கு நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துறேன்னு கூட்டின்னு போயிட்டு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பார்ப்பார். அந்த மாதிரி தப்பு பண்ண டாக்டர் எங்க தலைவர் பிளேடால கிழிப்பாரு. அதனால தான் அந்த டாக்டர் எங்க அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்காம எங்க அம்மா இங்கிலீஷ்ல பேசி எங்க அம்மா எடுத்தஞ்சு பேசுனால எங்க தலைவருடைய அந்த டாக்டரை கத்தியில கிழிச்சான்னு அந்த பையன். அப்போ இந்த சமுதாயத்துக்கு தேவையான ஒரு நல்ல கருத்து ஏதாவது விஜய் படத்துல இருக்குதா? எப்படி சீரட் பிடிக்கிறது, எப்படி தண்ணி அடிக்கிறது, எப்படி பொம்பளை பின்னால சுத்துறது, இந்த மாதிரி கத்தியில கிழிக்கிறது, இதை தான் அந்த ரசிகன் கத்தி வச்சுக்கிறானுங்க. அந்த பசங்க அதை உண்மைன்னு நம்பி செய்யறானுங்க பாரு. ஏன்னு சொல்றேன், இவெல்லாம் திமுக எதிர்க்கிறானேன்னு சொல்றேன். சோ அந்த சம்பவம் ஹாஸ்பிட்டல் நடந்ததுக்கு இதுக்கு சட்ட ஒழுங்கு சரியில்லை. அந்த அந்த மரியாதைக்குரிய அந்த அம்மையார் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. டாக்டருக்கும் அவங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். டாக்டர் அந்த பையன் இந்த சினிமா விஜய் படம் பார்த்துட்டு கத்தியில கிழிச்சு போட்டான். உடனே அந்த ஊழியர்களை பிடிச்சி போலீஸ் ஊத்துறாங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் அந்த இடத்துக்கு போறாரு. எல்லா மருத்துவர்களுடைய கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு வந்துட்டு பாதுகாப்புனா இனிமேல புறக்காவல் நிலையம் எல்லா மருத்துவமனையிலையும் எமர்ஜென்சி வார்டில் போலீஸ் உங்களை எல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம், உங்க கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றி தரோம். இது நடந்துச்சு, இது நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துச்சு, ரொம்ப வருத்தம் நடந்தது, நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துச்சு, இனிமேல் எதுவும் நடக்காண்டா. அந்த பேஷண்ட் கிட்ட போறாங்க, அந்த பேஷண்ட் பேசுறாரு, சாப்பிடுறாரு. பேஷண்ட் பேசுறா, சார் நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனை இல்லை, எனக்கு ஃபேஸ் பேக்கர் வச்சிருக்காங்க நல்லா. அந்த பையனே கத்தியில கிழிச்சான் பாருங்க விஜய் படம் பார்த்துட்டு, அந்த பையனே கூட ஹார்ட் பேஷண்ட், அவன் பிட்ஸ் பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட், அவனே கூட எல்லாம் ஒரு மன அழுத்தத்தில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் படத்தை பார்த்து பண்ணிட்டான். விஜய் கத்தியில கிழிச்சான், இவன் கத்தியில கிழிச்சுட்டான். எல்லாம் ஒத்து உடனே அவன் உங்க கோரிக்கை நிறைவேற்றணும்னா மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தை உடனடியாக வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனா Edappadi Palaniswami அந்த குட்கா பான் பராகு அந்த ஆன்ஸு மாணிக் சந்து போதைப் பொருள் எல்லாம் வியாபாரம் பண்ணிருந்தானே அந்த புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து மாச கணக்கில் நடந்துச்சு. ராஜீவ்காந்தி மருத்துவமனையில மருத்துவ வேலை நிறுத்தப்பட்டோம். தளபதி போய் உட்காந்து சமாதானப்படுத்தினார். சோ இப்படி பேசினா எவ்வளவு பேசலாம். ஆனால் இன்னைக்கு மக்களுக்காக நல்லது செய்து கொண்டிருக்கிற ஆட்சி யாருடைய ஆட்சி என்று கேட்டா தலைவர் தளபதியினுடைய ஆட்சி தான். எனவே Edappadi Palaniswami வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறது என்ன அப்படியெல்லாம் பேசினா என்ன சொல்றது? நீங்க நினைக்கிறீங்க 2026 எங்கள் ஆட்சி வரும், 2026 எங்க ஆட்சி வரும், நாங்க தான் ஆட்சிக்கு வரணும், வேற யாரும் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலீங்க. திமுக மட்டும் தான் ஆட்சி, வேற கட்சியெல்லாம் அழிஞ்சு போயிடணும் ஒளிஞ்சு போயிடணும்னு சொல்ல வரல. இது ஜனநாயக நாடு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னா எங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்றது நாங்க ஆணித்தரமா சொல்றோம்னா மக்களுக்கு தளபதி செய்யறார். நேற்று கூட அரியலூர் பெரம்பலூர் போறாரு, திட்டங்கள் அறிவிக்கிறாரு, எவ்வளவு அழகா பேசினார் அந்த இடத்துல. ஒரு புழுகு மூட்டையா பொய் மூட்டை Edappadi Palaniswami பேசினிருந்தா உன் கட்சி வாக்கு வங்கியே போயிடுச்சே. இன்னைக்கு இந்த நல்லாட்சியை எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி பிஜேபி எவ்வளவு முயற்சி பண்றான், முடியல.
இந்த மண்ணை காவி கலராக்கணும்னு பார்த்தா முடியல. இது இப்போ இவர் தெரிஞ்சிட்டாரா? கவர்னர் RSS Ravi தெரிஞ்சிட்டாரா? உங்களுக்கு ஒரு நல்ல அமைச்சரை கொடுத்துருக்காரு, உயர்கல்வித்துறை அமைச்சரா முனைவர் மாண்புமிகு அண்ணன் கோவி செழியன். எங்களுக்கெல்லாம் ஒரு மேடை முகவரி. வாடா போடான்னு அவர் யாரையும் பேசுறதை நான் பார்த்ததில்லை. கிட்டத்தட்ட 27 வருஷம், 27 28 வருஷமா நான் அவர்கிட்ட பழகிறேன். அவரோடு துணை பேச்சாளர் அவருக்கு பெட்டி எடுத்து சென்றதில் சென்றவன், அவரோடு பெட்டி எடுத்துக்கொண்டு சென்றவன் குடியாத்த குமரன் ஒருவன். அப்போ அவர் அம்பேத்கர் லா காலேஜோட ஸ்டூடெண்ட். யாரை பார்த்தாலும் அம்பின்னு தான் கூப்பிடுவார். அவன் கும்பகோணத்துக்காரங்க. சரி, கவர்னர் சரியில்லை தான், சரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம் இருக்கிற வரைக்கும் சொல்லி எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணாலும் அந்த ஆரிய புத்தி விடுறானா, அந்த விடுறாரா அவரு கவர்னர்? அவர் விடுறாரா திரு RSS Ravi அவர்கள்? இப்போ இன்விடேஷன் போட்டுதாங்க சார். அந்த TCRC Palakkad Chennai Hindi Pracharak Sangh, Hindi Prachara Sangh, DAV Ajmer college அவருடைய சார்பா multilingual international seminar competitive study on Saint Thiruvalluvar, Kabirdas, Yogi Vemana, இந்த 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 மாதிரி இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு செமினார் வைக்கிறாங்க. அதில் நம்மளுடைய ஐயன் திருவள்ளூருக்கு செமினார் வைக்கிறார். ஒரு இன்விடேஷன் போட்டிருக்காங்க. அந்த இன்விடேஷன்ல இப்போ கூட என்ன பண்றாங்க தெரியுமா? இப்போ அந்த இன்விடேஷன்ல திருவள்ளூருக்கு காவி துணி போட்டிருக்காங்க. மேல காவி துண்டு, காவி வேஷ்டி கட்டுன்னு திருவள்ளூருக்கு அப்படி போடுறாங்க. எப்போ உங்க திருவள்ளூர் காவி எவ்வளவு பிரச்சனை ஆச்சு, அதெல்லாம் மாத்துனீங்க இல்ல. இப்ப இப்போ போட்டுருக்க இன்விடேஷன்ல திருவள்ளூர் போட்டுருக்க இன்விடேஷன்ல கவர்னர் RSS Ravi அவர்கள் அந்த செமினார் நடக்குது இல்ல, அந்த சென்னை ஹிந்தி பிரச்சார சங் சார்பா TCRS Palakkad Chennai Hindi Prachara Sangh சார்பா நடக்கிற இந்த ஒரு செமினார் ஐயன் திருவள்ளுவர் குறித்து, கபீர்தாஸ் குறித்து, யோகி வேமனா குறித்து நடக்கிற அந்த ஒரு செமினார் இன்விடேஷன்ல அதுல திருவள்ளூருக்கு வந்துட்டு காவியோட அணிஞ்சிருக்காங்க. சோ எப்படியெல்லாம் இந்த அரசை எதிர்க்கணும், எப்படியெல்லாம் ஆரிய மக்கள் காவியை நாங்க கிழிச்சு துண்டாக்கி அமிச்சிட்டோம். காவி கலர் எங்களுக்கு விரோதம் இல்லை, காவி என்பது ஆன்மீகம். நான் சொல்றது பிஜேபி RSS காவி சொல்றோம். சோ எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் அரசுக்கு தொல்லை கொடுத்து கொண்டால் ஒரு முதலமைச்சர் இதையெல்லாம் சந்தித்துக் கொண்டு ஒரு நல்லாட்சி நடத்துறான்னு சொன்னது யாரை குறை சொல்றீங்க? துணை முதலமைச்சர் என்ன பண்றாருன்னு எச் ராஜா கேட்கிறாரு. அவர் ஒருத்தர் சரத்குமார், வேணாம் கூட என்னத்துக்கு அதெல்லாம் பேசுறது. அவரு துணை முதலமைச்சர் என்ன பண்றாரு? உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நல்லது கெட்டதுன்னா மட்டும் தலைவர் வந்து நின்று பத்திரிக்கை வச்சு நின்னுறீங்க. ஏன்னா அவர் வந்தாதான் மரியாதை. என்ன சொல்றது, முதலமைச்சரும் போயிடுற வந்த மரியாதைக்கு. அப்புறம் உக்காந்து யாரை குறை சொல்றீங்க நீங்கெல்லாம்? உதயநிதி என்ன பண்றாரோ, இன்னைக்கு உதயநிதி தான் கவர்மெண்ட் நடத்துறாரு. டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ரெவ்யூ மீட்டிங் போறாங்க. எவ்வளவு சூப்பரா இன்னைக்கு அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது இன்னைக்கு. ஆனால் உதயநிதியோட அட்மினிஸ்ட்ரேஷன். ஆனா உதயநிதி எடப்பாடி கிட்ட சொன்னாரு, நான் வரேன் என் கூட நீ பேசுறேன். உடனே உதயநிதி கிட்ட பேசல, எங்கள்கிட்ட அமைச்சர்களா இருக்காங்க. ஆடாப்பா எடப்பாடி உங்ககிட்ட இருக்கிற அமைச்சர்கள்லாம் அப்படியே அரிஸ்டோட்டலு, ஷேக்ஸ்பியரு, என்ன அலெக்சாண்டர் மாமன்னர், எல்லாம் எல்லாம் பெரிய பெரிய அப்படியே பெரிய மன்னர்களே, எல்லாம் அறிஞர் பெருமக்களே, உங்க முட்டக்கிறவங்கெல்லாம் அப்படியே மகாகவி பாரதி, பாரதிதாசன், மருது சகோதரர்கள், சேரன் சோழன் பாண்டியன், இப்படிப்பட்டதான் உங்கள்கிட்ட மந்திரிகள்லாம் எல்லாம் பூரா டுபாகூருங்க. இவங்க வந்து எங்களுக்கு பதில் சொல்றதான். அந்த சின்னத்துக்கு ஒரு ஓட்டு வங்கி, அதுவும் அப்படியே குறைஞ்சு வந்துனே இருக்குது. அதை எடப்பாடி அந்த கதையை அந்த முடிச்சுடுவான், அந்த முடிச்சுடுவான் அந்த கதையை. சோ அண்ணன் உதயநிதியுடைய பாலிடிக்ஸ் அருமையா இருக்கு. ரெண்டாவது, பார்லிமெண்ட்ல 40 தொகுதி ஜெயிக்கிறதுக்கு அண்ணன் உதயநிதியுடைய பிரச்சாரம் எங்களுக்கு பெரிய வலிமை. ஆட்சி அமைச்சோம், அதுக்கும் மாண்புமிகு அண்ணன் துணை முதல்வர் நாளைய தமிழக அண்ணன் உதயநிதியுடைய பிரச்சாரம் எங்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட். இன்றைக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அகில இந்திய அளவில். அதனாலதான் எடப்பாடி பேசினாலும் சரி, சீமான் சாமான் பேசினாலும் சரி, அண்ணன் உதயநிதிக்காகவே ஒரு கட்சி ஆரம்பிச்சான் பாருங்க நடிகர் விஜய். பிஜேபி கார 2000 கோடி ரூபாய் நடிகர் விஜய் பணம் கொடுத்து கட்சி ஆரம்பிச்சு வச்சு மாநாட்டுக்கு ஒரு 100 கோடி ரூபாய் கொடுத்த மாநாடு அண்ணன் உதயநிதிக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அந்த தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லப்படுகிற தமிழக வெத்து வெட்டு கழகம், அந்த பிஜேபி. அந்த அக்கா தமிழிசை, அந்த அக்காவுக்கு உதயநிதி பயமாகுது. அந்த அக்கா டிவியில பாக்குறது, அது போன்ல அந்த அக்கா வராங்க, அந்த அக்கா சுடிதார் போட்டுன்னு வராங்க. ஜங்கு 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 ஜிங்கு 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 அந்த அக்கா அப்படியே நடந்து வராங்க. அப்படி வந்து அந்த உதயநிதி உதயநிதி உதயநிதி, சரி சொல்லுங்க, எங்க அண்ணன் உதயநிதி பேர் சொல்றதுனால நீங்க பிரபலம் முடியுங்களா சொல்லிக்கோங்க, சந்தோஷம். அவங்க எல்லாம் உதயநிதி உதய முதலமைச்சரே விட்டா உதயநிதி உதயநிதி உதயநிதி, இங்கதான் எங்க அண்ணன் நிக்கிறார். எனவே நான் எடப்பாடி நான் இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டா, கொலை கொல்ல கொலை கல்ல ஊழல் லஞ்சம்னு சொல்றீங்கன்னு சொன்னா நீங்க கொலை பண்ணிருக்கீங்கன்றது நீதிமன்றத்துக்கு தெரியுது. நீதிமன்றத்துக்கு Edappadi Palaniswami கொடநாடு கொலை வழக்குல பெரிய சம்பந்தம் இருக்குது, நீதிமன்றத்துக்கு தெரியுது. அதனாலதான் சென்னை உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்குது, கொடநாடு கொலை வழக்கில் EPS ஏன் விசாரிக்க கூடாது? In Kodanad murder case why government should not enquiry, why government should not enquiry ex-CM Edappadi Palaniswami? He should enquiry. We are having doubt. He is a suspect in Kodanad murder case, murder and theft. Edappadi Palaniswami is a suspected person. So you should enquiry him, enquiry him. Enquiry பண்ண, விசாரணை பண்ணான்ற எடப்பாடி பழனிசாமி. நான் நீதிமன்றத்துக்கு வர தயார், நான் குற்றம் செய்யாதவன். என்னது கடியிலே மடியிலே கனம் இருந்தால்தான் வழியிலே பயம், எல்லாமே கனம் தான், பூரா தப்பு தான். எனவே எடப்பாடி அவர்களே பேசுவதை பார்த்து பேச வேண்டும். கோர்ட்டுக்கு கூப்பிடுறாங்க, கோர்ட்டுக்கு போங்க.
என்ன சொல்றது, கோர்ட்டுக்கு போங்க, அந்த கோர்ட்ல போயிட்டு அங்க நில்லுங்க. என்ன, அதனால தளபதி எல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்து பேசணும். இது திமுக, இது என்ன, இது திமுக, எடப்பாடிக்கு சொல்றேன், இது திமுக தளபதி. இந்த இனத்தை பாதுகாக்க இன்னும் 50 ஆண்டு காலம் இந்த இனத்தை பாதுகாக்க ஆரியம் கூட்டத்தை இந்த மண்ணுக்குள் நுழைய விடாமல் திராவிட மண்ணை ஆரிய கூட்டமிடமிருந்து பாதுகாக்க இந்த இனத்தை வழிநடத்துவதற்கு எங்கள் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற நாளைய தமிழகம் உதயநிதி ஸ்டாலின் என்ற தலைவன் இருக்கிறார் என்பதை மட்டும் நான் எடப்பாடிக்கு தெரிகிறது. கோர்ட்டு கூப்பிடுறாங்க. கொடநாடு கொலை வழக்கில் EPS ஏன் விசாரிக்க கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்கிறது. எடப்பாடியார என்னது கொலை, கொள்ளை, லஞ்சம், லாவண்யம், கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், அது கூட எங்க தளபதி சொன்னதே உங்களை பார்த்து. Edappadi Palaniswami ADMK கவர்மெண்ட் அவங்களுக்கு தெரிஞ்ச இந்த மூணே மூணு தான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை என்று சொன்னால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. எடப்பாடி பழனிசாமி அதிமுக, அது ஜெயலலிதா அதிமுகவோ எம்ஜிஆர் அதிமுக சொல்ல தலைவர் தளபதி எடப்பாடி பழனிசாமி அதிமுக, எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி, அவங்க கொள்கை மூணே மூணு, கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன். இதுதான் எடப்பாடி பழனிசாமி என்னாங்க. எனவே இன்றைக்கு அரசியலை பித்து பிடித்து எதிர்காலம் என்ன ஆகும் என்று தெரியாமல் எப்படி மீண்டும் விட்ட பதவியை பிடிக்கலாம், கட்சியில் இருக்கிற பதவி நிரந்தரமாக இருக்குமா, பொதுச் செயலாளர் இருக்குமா இருக்காதா, எதிர்கட்சி தலைவர் இருக்குமா இருக்காதா? ஏன்னா எம்எல்ஏக்களுக்கு தீபாவளிக்கு நீ 2 கோடி கொடுக்குற, அங்க சசிகலாவும் 2 கோடி கொடுக்குது. உண்மையிலே சொல்றேன், admk எம்எல்ஏ காட்டுல தான் என் பணம் போல, எங்க ஆளுங்கட்சி எம்எல்ஏங்கெல்லாம் வட்டி கட்டுங்கிறாங்க, திமுக மந்திரிங்க வட்டி கட்டுங்கிறாங்க ஆளுங்கட்சி. ஆனா எதிர்கட்சி பணமா அவ்வளவு கொள்ளை அடிச்சு விட்டு நீ திமுக பார்த்து கொலை கொள்ளை சட்ட ஒழுங்கு சரியில்லைன்ற என்ன சொல்றது? என்ன நீ சொல்ற கொடநாடு கொலை எடப்பாடி பழனிசாமி, போங்கண்ணே கோர்ட்டுக்கு போங்க. என்ன சொல்றது, கோர்ட்டுக்கு போங்க. அதனால முதல்ல நம்ம உத்தமரா இருந்தா இன்னொருத்தரை பார்த்து குறை சொல்லணும், நம்ம புனிதரா இருந்தா இன்னொருத்தரை பார்த்து குறை சொல்லணும். A corrupted political leader is Edappadi Palaniswami. பார்த்து பேசுங்க. நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.